ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரொம்பவே சாஃப்டான டேஸ்டான caramel bread pudding செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேரமல் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்திலேயே சர்க்கரை உருகி வந்துடும் நமக்கு. கேரமல் சிரப் ரெடி பண்ணுறதுக்காக இது போல் நம்ம செஞ்சு எடுத்துக்கிறோம். இது அப்படியே கலர் மாறி லைட்டாக எல்லோ கலராக வர ஆரம்பிக்கும். அது போல் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம bread pudding செய்ய போகிற பாத்திரத்தில் நம்ம கேரமல் சிரப்பை சேர்த்து செட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் இந்த டின் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்து 10 போல் பிரெட் எடுத்துக்கிறேன். அது ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பவுடராக. ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்க பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 2 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன், உருக்குன பட்டர். அது கூடவே அரைக்கப்பளவு சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுட்டு பவுடராக சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும்போது மிக்ஸ் பண்ணி எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது கூடவே 2 முட்டை சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 1/2 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துருக்கனால வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடராக சர்க்கரை சேர்க்கறனால சீக்கிரமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் விஸ்க் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து வந்துடும். முட்டை, வெண்ணிலா எசன்ஸ் எல்லாமே சேர்ந்து. அது கூட நம்ம அரைச்சி வச்ச பிரெட் தூள்களை சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு, முட்டை எல்லாமே சேர்த்து செய்யறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது கூடவே 1 கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை 10 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்ல இதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமல் சிரப்பு கூட இதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. இங்கே இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது போல் ஸ்டாண்டு போட்டு எடுத்துக்கிறேன். அது மேலே இந்த டின்னை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மேலே மூடி போட்டுருங்க, இல்லைன்னா தண்ணிலாம் அதில் விழுந்துடும். அதனால இது போல் மூடி போட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்தை மூடி 40 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஓவனில் எதுவுமே தேவையில்லை, இட்லி பாத்திரத்துலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் குச்சி வச்சுட்டு குத்தி பாருங்கள், நல்லா வெந்து வந்துடும் நமக்கு புட்டிங். 5 நிமிஷம் போல் வெளியே எடுத்து ஆற வச்சுட்டு இது போல் ஓரங்களை கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் இது போல் கவுத்து எடுத்திங்கன்னா நமக்கு ஈஸியாக டீமோல்ட் ஆயிரும். ரொம்பவே கலர்ஃபுல்லான புட்டிங் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. கத்தியில் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கவும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது போல் புட்டிங் ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே சமயம் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான bread pudding ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.